இப்போ இந்த ஜானி மாஸ்டர் இருக்கார் ஒரு அந்த தமன்னாவோட அந்த காவாலா பாட்டுக்கு டான்ஸ் அவ்வளவு ஆபாசம் அந்த பாடலில். ஆடை குறைப்பு ஒரு பக்கம், அந்த டான்ஸ் மூமெண்ட், அதுக்கப்புறம் பாடல் வரிகள், இது மூணும் சேர்ந்து கலவையாக கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களை வந்து குறிப்பாக வந்து பாலியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரிகர் பண்ணி கொண்டு போறீங்க. நீங்கள் ஆடக்கூடிய டான்ஸ், நான் கேட்குறேன், இந்த டான்ஸ் மாஸ்டர் அத்தனை பேரும் கேட்குறேன், நீங்கள் ஆடக்கூடிய டான்ஸு ஏதாவது என்ன டான்ஸ்ன்னு மட்டும் சொல்லுங்கள். அது பரதநாட்டியமா, இல்லை வெஸ்டர்னா, இல்லை கதகளியா, குச்சிப்புடியா, என்ன டான்ஸ் அது? டான்ஸ்னா அதை பார்க்கும்போது நீங்கள் ஆடுற அத்தனையும் டான்ஸ்ன்ற பேரில் ஆபாசம். கேரளாவை தாண்டி ஆந்திராவிலையும் கமிட்டி வேணும்னு குரல் வருது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பல கற்பு கரசிகளை வந்து அவதரித்த பூமி இது தமிழ்நாட்டில். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேமா கமிட்டி வேணான்ற துணியில தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நடிகை கூட எங்களுக்கு வந்து ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி தமிழ்நாட்டிலையும் வேணும்னு கேட்கலையே. இதை வேணாம் அது வேணான்றீங்க, எங்ககிட்டயே புகார் கொடுங்கன்றீங்க. அதுவும் பக்கத்தில் யாரோ வச்சுக்கிட்டு, விஷாலை வச்சுக்கிட்டு, கருணாசை வச்சுக்கிட்டு, அவங்க எவ்வளோ புகழ்பெற்றவங்கன்னு தெரியாது அவங்களுக்கு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்களை இணைஞ்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம். நலமா இருக்குமா?
இப்போ ஜானி மாஸ்டர் நடன இயக்குனர், தமிழ் சினிமாவிலையும் தெலுங்கு சினிமாவிலையும் ஒரு பிரபலமான ஒரு நடன இயக்குனர். அவர் தற்பொழுது வந்து பாலியல் குற்றச்சாட்டுல வந்து கைது பண்ணியிருக்காரு. பின்னணியில என்ன சார் நடந்திருக்கு?
இல்லை, இது ஒரு பெண் நடன இயக்குனர், அவங்க பேரை சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அவங்க வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போவே அவங்களுக்கு 21 வயசு தான் சொல்கிறாங்க. சரி, நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடினா அவங்க மைனர். அவங்க வந்து இவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாரு, பாலியல் ரீதியாக வந்து அவர் வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்தியிருக்காருன்னு அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. துணிஞ்சு புகார் கொடுத்துருக்காங்க. இது போன்ற புகார் வந்து முதல் பாவனா கொடுத்தாங்க கேரளாவில். அது அடுத்த கட்டமாக வந்து ஹேமா கமிட்டி கடந்து ஒரு ஸ்பெஷல் பெஞ்சே அமைக்கிற அளவுக்கு, நீதிமன்றமே அமைக்கிற அளவுக்கு நல்ல நகர்வாக இருக்குது. இப்போது அடுத்த கட்டமாக ஆந்திராவிலையும் பல குற்றச்சாட்டுகள் எழுதுது, இங்கேயும் கூட சில குற்றச்சாட்டுகள் எழுது, தமிழ்நாட்டிலையும் கூட குற்றச்சாட்டுகள் எழுது. ஆந்திராவில் வந்து இப்போ சமந்தா அவர்கள் ஏற்கனவே பேசியிருக்காங்க, இது மாதிரி இங்கேயும் நடக்குது, நம்ம கமிட்டி வைக்கணும்னு கேட்டாங்க.
ஆமா, கமிட்டி வைக்கணும்,
அதுக்கு பிறகு வந்து இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக வந்து இப்போ வந்து ஒரு நடன இயக்குனர் வந்து என்னை வந்து பாலியல் ரீதியாக என்னை வந்து என்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சில திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிருக்கிறாருன்றது தான் அவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு இது. அதாவது ஒருத்தர் வந்து பாலியல் ரீதியாக நீங்கள் வந்து துன்புறுத்தல் பண்ணுறது, இல்லை டான்ஸ் ஆடும்போது வந்து கஷ்டப்படுத்துறது, இல்லை வாண்டடாக அவங்க வந்து எப்படியெல்லாம் அவங்கள பாலியல் ரீதியாக வந்து ஒரு என்ன சொல்ல கஷ்டப்படுத்த முடியுமோ அப்படிலாம் பண்ணுறதை தாண்டி நம்பிக்கையும் கொடுக்குற, திருமணம் பண்ணிக்கிறன்ற நம்பிக்கையும் அவர் கொடுத்ததா சொல்கிறாங்க அவங்க. சரிங்களா? அதில் மதம் மாறணுன்ற மாதிரியெல்லாம் சில கண்டிஷன்லாம் போட்டிருக்கணும்னு சொன்னால் அப்போ வந்து இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உண்மை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ விசாரணை கண்டிப்பாக தேவை. அப்போ வந்து ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகார் வந்து தொடர்பாக வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாருன்றதான் பார்க்குறோம். இது வந்து வெறும் ஆந்திராவில் மட்டும்தான் இப்படி நடந்திருக்குமா, இல்லை ஆந்திராவில் வந்து குறிப்பிட்ட ஒரு பெண் நடன இயக்குநருக்கு மட்டும்தான் இது நடந்திருக்குமா, வேறு யாருக்கும் நடந்திருக்காதா? சமந்தாவும் பேசியிருக்காங்க இல்லையா? அப்போது இங்கே எப்படி வந்து கேரளாவில் ஒரு கமிட்டி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி ஒரு கமிட்டி வந்து ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி வந்து அங்கே தேவைப்படுதுன்றது தெரிய வருது. அநேகமாக எனக்கு சில தகவல் வரக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சு நான் சொல்கிறேன், அங்கேயும் ஒரு கமிட்டி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆமாம் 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 ஏன்னா பவன் கல்யாண் வந்து அந்த சினிமா துறையிலே இருந்தால் கூட அவர் துணிச்சலாக வந்து ஒரு நடவடிக்கை, இந்த நடவடிக்கைக்கு பின்னாடி அவர் இருக்கிறார். சரிங்களா? ஒரு புகார் வந்துன்னா நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அப்போ அவர் வந்து அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் அங்கே செல்லுபடி ஆகலை. பவன் கல்யாண் வந்து ஒரு நீட், அதாவது கேட்டால் ஒரு துணை முதல்வர் இருந்தாலும் ஒரு நீட்டான ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறார்.
ஜானியா அவர் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இருந்தவர் தானே.
அதனால தான் நீக்கியிருக்காரு. அதுதான் இங்கே பிரச்சனை. இப்போது நடவடிக்கை வந்து அவர் இந்த நடவடிக்கையை வந்து அவர் காப்பாற்றணும்னு நினச்சாருன்னு வச்சுங்களேன், பவன் கல்யாண் காப்பாற்றணும்னு நினச்சிருந்தாருன்னா இதை பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஒரு நீட்டான அரசியல் விரும்புகிறாரு. இதுதான் ஆரோக்கியமான விஷயம். நீங்கள் யார் சம்மந்தப்பட்ட நபர்கள், இப்போ நீங்கள் மோகன்லால் எடுத்துங்க. மோகன்லால் வந்து குற்றச்சாட்டுகள் வந்து அது என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குன்றது வெளியில் நமக்கு தெரியாது. பதிவு குற்றச்சாட்டு இருக்கலாம் அல்லது இல்லாமல் போகலாம். ஆனால் அந்த 16 பேர் குற்றச்சாட்டு வந்த உடனே அதில் ஒரு ஜெனரல் செக்ரட்டரி மேலே குற்றச்சாட்டு இருக்குது. அவங்க ஒட்டுமொத்தமாக வந்து 16 பேரும் ராஜினாமா பண்ணிட்டாங்க. அந்த அம்மான்ற அமைப்பே வந்து ராஜினாமா பண்ணிடுச்சு. இப்போ இல்லை அந்த அமைப்பு. அது மாதிரி குற்றச்சாட்டு வரும்போது சம்மந்தப்பட்டவர்கள் நடவடிக்கையாவது எடுக்கணும்ல. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு ஜானியை. இது நல்ல ஒரு என்ன சொன்ன நேர்மையான நடவடிக்கை, இது நியாயமான நடவடிக்கை. ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அது தார்மீக பொறுப்பேற்றுக்கணும்ல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கமிட்டி அங்கே வேணும்னு குரல் வருது. இப்போ கேரளாவை தாண்டி ஆந்திராவிலையும் கமிட்டி வேணும்னு குரல் வருது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பல கற்பு கரசிகளை வந்து அவதரித்த பூமி இது தமிழ்நாட்டில். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேமா கமிட்டி வேணான்ற துணியில தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நடிகை கூட எங்களுக்கு வந்து ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி தமிழ்நாட்டிலையும் வேணும்னு கேட்கலையே. எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்.
அதான் ரோகிணி சொல்லியிருக்காங்களே.
நான் சொல்கிறேம்மா, ரோகிணி வந்து விசாகா கமிட்டிக்கு கூட அவங்க வந்து ஒரு தலைவராக கூட இருக்கலாம். நாம தான் சொன்னோமே முதல்ல, விசாகா கமிட்டின்னு ஒன்று இருக்குது, அது உங்ககிட்ட இருக்கான்னு நம்ம கேள்வி எழுப்புனது நான் தான். இப்போ அவங்க திடீர்னு விசாகா கமிட்டியோட தலைவர் சொல்கிறாங்க. சரி, சட்டப்பூர்வமான அமைப்பு தான், அவங்க துறை ரீதியான நடவடிக்கை அவங்க எடுக்க முடியும், அதை தாண்டி ரெக்கமெண்ட் தான் பண்ண முடியும். ஆனால் விசாகா கமிட்டி இருக்கிறதுனாலேயே நீங்கள் வந்து பொதுவெளியில் வந்து புகார் தரக்கூடாதுன்னு கிடையாது. விசாகா கமிட்டியை தாண்டி நீங்கள் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு காவல் நிலைய அதிகாரிகிட்ட நீங்கள் தாராளமாக புகார் தரலாம். காவல் அதிகாரிகிட்ட, அதை தாண்டி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நீங்கள் புகார் தரலாம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட புகார் தரலாம். அப்போ வந்து என்ன, இப்போ பாவனா என்ன செஞ்சாங்க, அம்மான்ற அமைப்பில் போய் அவங்க புகார் தரல. அங்கே விசாகா கமிட்டி இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய யார் தலைவரோ அவர் தான் விசாகா கமிட்டியே அமைக்க முடியும். அந்த கமிட்டிக்கு யார் தலைவர்னு நாமினேட் பண்ண முடியும். அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு துறை இருக்கு, அந்த துறை தலைவர் தான் முடிவு பண்ணணும். இப்போ நடிகர் சங்கத்தில் ஒரு விசாகா கமிட்டி இருக்குன்னா, நடிகைகளுக்கு நடிகர்களுக்கு ஒரு விசாகா கமிட்டி இருக்குன்னா அதை யார் வந்து நாமினேட் பண்ண முடியும்? அந்த பிரசிடென்ட் தான் பண்ண முடியும், நடிகர் சங்க தலைவர் தான் பண்ண முடியும். இங்கே நடிகர் சங்க தலைவர் மாதிரியே வந்து ஒரு குற்றச்சாட்டு வருதுல, பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. விஷால் மாதிரியே குற்றச்சாட்டுகள் இருக்க தான் செய்யுது. அவர் சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் வந்து இவர் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அங்கே ஹேமா கமிட்டி பிரச்சனை வந்த போது இங்கே முதல் குரல் கொடுக்கறது வந்து ஷகிலா கூட வந்து குரல் கொடுக்குறாங்க, இங்கேயும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு கொடுக்குறாங்க, குரல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் அவர் பேட்டிக்கு வந்து கொடுக்குறாரு விஷால் வந்து செருப்பு எடுத்து அடிக்கணும்னு சொல்றாரு. அப்போ இவங்க சொல்றாங்க என்கிட்ட நிறைய செருப்புகள் இருக்குன்றாங்க. அப்போ புகார் இருக்குதான பொருள். அதாண்டி நமக்கு திரைமறையில் நிறைய செய்திகள் வரலாம், அதில் ஆதாரம் இருக்கலாம், ஆதாரம் இல்லாமல் போகலாம், அது நம்ம பேச முடியாது. ஆனால் இவர் சொன்னதுக்கு ரியாக்ட் பண்ணுறது அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், இது எதுவுமே நடக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எங்கேயோ ஒரு குரல், சகிலான ஒரு நடிகை யாரோ ஒருத்தர் குரல் கொடுக்குறாங்க. அதை தாண்டி அடுத்தது வந்து ராதிகா என்ன சொல்றாங்க, எனக்கும் கூட நடந்திருக்கு. குஷ்பு என்ன சொல்றாங்க, என்ன கிட்ட கேட்டாங்க, நான் வந்து செருப்பு எடுத்து இங்கே அடிக்கட்டுமா, நான் ஷூட்டிங் ஸ்பாட் அடிக்கட்டுமான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், எனக்கும் தான் நடந்திருக்கு சொல்றது யாரு, கஸ்தூரி. அப்போ இவங்கெல்லாம் எனக்கும் நடந்திருக்கு எனக்கும் நடந்திருக்குன்னு சொன்னா, அப்போ இங்கே வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதி தலைமையில் வந்து ஒரு பெண் நீதியரசர் தலைமையில் எங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக அல்லது எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் பாதுகாப்புக்காக ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி வேணும்னு கேட்கறதுல என்ன கஷ்டம்னு கேட்குறேன் நான். முதலமைச்சர்கிட்ட நாளைக்கு கேட்டாங்கன்னா அடுத்த 6 மணி நேரத்தை கூட அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அரசு இருக்கு.
ஆந்திராவில் சொல்றீங்க, கேட்க மாட்டாங்க.
நான் இங்க தமிழ்நாட்டிலே சொல்றேன், இவங்க கேட்கல, கேட்கணும்ல. தானா முன் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து அரசு பண்ண முடியாது. இங்க வந்து இது போன்ற கஷ்டங்கள் எங்களுக்கு நடக்குது, இளம் நடிகைகள் பாதிக்கப்படுறாங்க, நாங்களும் கடந்த காலத்தில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு வந்து எப்படி கேரளாவில் ஒரு கமிட்டி அமைச்சிங்களோ அதே மாதிரி ஒரு கமிட்டி அமைங்கன்னு சொல்லி இவங்க கேட்டாங்கன்னா அரசு அதை பரிசீலனை பண்ணும். இதான அரசே தானா வந்து செய்ய முடியாது. அப்போ இங்க யாரும் கேட்கறதுக்கு தயாரில்லை, வேணாம்னு நினைக்கிறாங்க. வந்தா சிக்கல், தலைவலி. அப்போ அங்க ஒன்றும் இங்க ஒண்ணுமோ ஒரு புகார் வருது. இப்போ ஆந்திராவில் வந்து, இப்போ கேரளாவில் முடிஞ்சிச்சு, இப்போ ஆந்திராவில் முடியல, கேரளாவில் நடந்துட்டு இருக்குது. அடுத்து இப்போ வந்து ஆந்திராவில் வந்து இது வந்து ஒரு விஷயம் சொல்றேன் தமிழ், பெண்கள் சம்மந்தப்பட்டது. அதுவும் குறிப்பாக இளம் நடிகைகள் இப்போ வந்து இந்த துறை சினிமா துறையே வேற மாதிரி மாறி இருக்கு. ஒரு டிஜிட்டல் மயத்துக்கிட்ட வந்த பிறகு இங்கே நடிகைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆபாசமான ஒரு என்ன சொல்ற ஒரு போக பொருளாக காட்டுறானுங்க. உண்மையாக சொல்கிறேன், இங்கே ஆடை குறைப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மோசமாக போயிடுச்சு. ஒட்டுமொத்த இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒட்டுமொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலே வந்து ஆடை குறைப்புன்றது ரொம்ப மோசமாக போயிடுச்சு. நீங்கள் மேல்நாட்டை வந்து உதாரணம்லாம் இங்கே கொடுக்க முடியாது. இங்கே நமக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலாச்சாரம் பண்பாடு நீங்கள் நமக்கான பாதுகாப்பு தருது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே நம்மளுடைய நாகரிகமும் கலாச்சாரம் பண்பாடு இது எல்லாமே நமக்கு ஒரு பாதுகாப்பு. எப்படி நம்ம வந்து சட்டம் இங்கே ஒரு நமக்கான சட்டமும் வந்து நீதியை நமக்கு எப்படி இங்கே இருக்குதோ, தண்டனைகள் எப்படி இருக்குதோ, அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கலாச்சாரம் பண்பாடு நாகரிகம் எல்லாமே. ஆனால் இது நமக்கான வேலி. இது நாமளே அதை உடச்சிட்டு ஃபாரின்ல அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கலாம் உதாரணங்கள்லாம் கொடுக்க முடியாது. அது அவங்களுடைய வாழ்க்கை முறை, அது அங்கே அப்படி இருக்கிறாங்க. நமக்கான பாதுகாப்பை நாமளே உடைச்சிட்டு இப்போ வந்து என்ன செய்யணும் கேட்டேன்னா வந்து எனக்கு பாதுகாப்பு இல்லை உனக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க. ஆடை இப்போ நான் கேட்குறேன், நேரடியாக கேட்குறேன், அந்த அம்மா ரோகிணி நேரடியாக கேட்குறேன், உங்களுக்கு என்னம்மா வந்து தயக்கம்? குறைஞ்சபட்சம் இதையாவது செய்யுங்க. நீங்கள் ஹேமா கமிட்டி, நீங்கள் ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி கூட நீங்கள் கேட்கல. நீங்கள் விசாகா கமிட்டியில் நீங்களே விசாரணை பண்ணி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு நாங்கள் வந்து சினிமாவில் நடிக்க முடியாமல் தடை விதிக்கப்படும் சொல்கிறீங்க. 6வது வருஷம் அவன் வந்து மீண்டும் அதே தவறு செய்தான்னா உங்ககிட்ட என்ன தீர்வு இருக்குது? இல்லை. சரி, இப்போ குறைஞ்சபட்சம் நான் சவால் விடுறேன். யாருக்கு? ரோகிணிக்கு நேரடி சவால் விடுறேன். ட்ரெஸ் கோட் கொண்டு வாங்க நடிகைகளுக்கு. இதுதான் dress code. Dress code means என்னன்னு கேட்டால் இவ்வளவுதான் ஆடை குறைப்புன்றது, இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்னு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர முடியுமா? நான் சவால் விடுறேன். ஆடை குறைப்பு. இப்போ இந்த jani master இருக்கார் ஒரு, அந்த தமன்னாவோட அந்த காவாலா பாட்டுக்கு டான்ஸ் எவ்வளவு எவ்வளவு ஆபாசம் அந்த அந்த பாடல்ல டான்ஸ் இல்லையா? நான் கேட்குறேன், எல்லாருமே சொல்றேன். நீங்க ஆடை குறைப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்காக சொன்னா இப்போ சமந்தா பண்ணலையான்னு கேட்பீங்க. பாடல் எப்படியாவது இருக்கட்டும், சரிங்களா? பாடல் வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அது வேற ரூட், அது டபுள் மீனிங்ல இருக்கு, அதெல்லாம் அது வேற, சரிங்களா? வார்த்தை பிரயோகம் அது வேற. ஆனால் வெறும் ஆடை குறைப்பு மட்டுமே எடுத்துப்போம். முதல்ல ஆடை குறைப்பு ஒரு பக்கம், அந்த டான்ஸ் மூவ்மெண்ட், அதுக்கப்புறம் பாடல் வரிகள், இது மூணு சேர்ந்து கலவையா கொடுத்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களை வந்து குறிப்பா வந்து பாலியல் ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ட்ரிகர் பண்ணி கொண்டு போறீங்க. நீங்க இது நடக்குதா இல்லையா நான் சொல்றது? இப்போ குறைஞ்சபட்சம் உங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வரிகள் எழுதுறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிலாகிச்சு எழுதினார். அவர் நிலைமை இப்போ என்னன்றது நம்ம இன்னொரு இதில் பேசுவோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் மட்டுமே இல்லை, பலரும் பேசுனாங்க. அவருக்கு வந்து அவர் கதை நாரி போய் நடுத்தூரில் நிற்குது. அது ஒரு பக்கம் விட்டுருங்க. இப்போ நான் என்ன சொன்னேன்னா, இங்கே எல்லாருக்குமே சமூக பொறுப்பு ஒன்று இருக்குது, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும். இந்த ரோகிணி வந்து வந்து ஒரு யூடியூபர் மேலே வந்து நீங்கள் ஒரு புகார் கொடுக்குறீங்க, உங்களுடைய வழிகளை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவர் செய்த தவறை வந்து யாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஆமோதிக்கலை, சரிங்களா? தவறு கூட இருக்கலாம், ஆனால் இருக்குன்னு வச்சுப்போம், இருக்கலாம் இல்லை, இருக்கு, சரிங்களா? ஏன்னா அங்கே சட்டம் செல்லாத இடத்துல மனசாட்சி செல்லணும். அங்கே வந்து முக்தாருடைய அந்த நடவடிக்கையும் காஞ்சனா அவருடைய நடவடிக்கையும் நம்ம ஆதரிக்கலை, நம்ம நியாயமாக பேசுகிறோம், சரியாக பேசுகிறோம். உங்களுடைய கோபத்தை உங்களுடைய வழியை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நான் ரோகிணிகிட்ட சொல்கிறேன், ஏமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் கோட் கொண்டு வரக்கூடாது? இவ்வளவுதான் ஆடை குறைப்பு, தமிழ் சினிமா இது.
இது கற்புக்கரசிகள் வாழ்ந்த பூமி. ட்ரெஸ் கோடு இவ்வளவுதான் பண்ண முடியும், இந்த ஆடை குறைப்பு இவ்வளவுதான் பண்ண முடியும் சொல்லுங்க. குறைஞ்சபட்சம் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். ஒட்டுமொத்த தலைமுறை சொல்றேன், இளைஞர்கள் நல்லா இருப்பாங்க. நீங்க பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆடை குறைப்பு, இன்னொரு பக்கம் டான்ஸ் மூவ்மெண்ட்டு. அது வந்து வெஸ்டர்ன் டான்ஸா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதகளியா பரதநாட்டியமா எதில் வருது அது? நீங்க ஆடக்கூடிய டான்ஸ் நான் கேட்குறேன், இந்த டான்ஸ் மாஸ்டர் அத்தனை பேரும் கேட்குறேன், நீங்க ஆடக்கூடிய டான்ஸ் ஏதாவது என்ன டான்ஸ்ன்னு மட்டும் சொல்லுங்க. அது பரதநாட்டியமா இல்ல வெஸ்டர்னா இல்ல கதகளியா குச்சிப்புடியா, என்ன டான்ஸ் அது? நீங்க டான்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டிசைன் பண்றீங்க. எந்த டான்ஸ் பாரம்பரிய டான்ஸ் அது வருது? இன்னைக்கும் வெஸ்டர்ன் டான்ஸ் எடுத்து பாருங்க, எத்தனை பாடல்கள் எடுத்து காட்டுமா நான்? மைக்கேல் ஜாக்சன் ஆடாத டான்ஸோட ஆடுறீங்க நீங்க. டான்ஸ்னா அதை பார்க்கும்போது நீங்க ஆடுற அத்தனையும் டான்ஸ்ன்ற பேர்ல ஆபாசம். அதான் பண்ணிட்டான். பல நடிகர்கள் ஏன் அந்த டான்ஸை முன்னாடி தான் உங்களுக்கு தெரியுமா, வெறும் இதுக்குன்னே டிசைன் பண்ண மாதிரி இருப்பாங்க. கவர்ச்சி நடிகைகள் தான் ஆடுவாங்க, ஆடை குறைப்பு பண்ணி ஆடுவாங்க. இப்போ கதாநாயகிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வேலையை நாங்களே செஞ்சுக்கிறோம், யாராலும் செய்யட்டும். ஆனால் இங்கே ஆடை குறைப்புன்ற ஒரு விஷயத்தை இந்த ரோகிணி வந்து கொண்டு வர முடியுமா? சவால் விட்டு சொல்றேன். சமூக அக்கறை இருக்குமானால் ரோகிணிக்கு, சமூக பொறுப்பு இருக்குமானால், சமூக கடமையை சரியா செய்யணுன்ற நோக்கம் இருக்குமானால், நீங்க ஆடை குறைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் ஆடை குறைப்பு செய்ய முடியும், செய்தா சரியா இருக்கும், ஆபாசம் இல்லாம இருக்கும். அதை கொண்டு வாங்க. நீங்க உங்களுக்கு தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை. நீங்க வந்து ஒரு நீதியரசர் தலைமையில ஒரு கமிட்டி வேணும்ன்ற அந்த வந்து கேட்டா அடுத்த குறைஞ்சபட்சம் அடுத்த ஜென்ரேஷன், இன்னைக்கு ரோகிணி இன்னும் ஒரு 5 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம், இல்லை 15 வருஷம் இருக்கலாம், 20 வருஷம் இருக்கலாம். ராதிகா 5 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம், 20 வருஷம் இருக்கலாம். சேகர் 5 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம். காந்தராஜ் 5 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம். ஆனால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெடுப்பு எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. வரக்கூடிய நடிகைகள் அடுத்த ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒரு நடிகை வராங்க, 30 வருஷம் கழிச்சு ஒரு நடிகை வராங்க. எங்களுக்கு முன்னாடி இந்த சீனியர்லாம் வந்து எங்களுக்கு இப்படியான ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்திட்டு போறாங்கன்ற அந்த ஒரு பேர் எடுக்கணும்னு கூட உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை உங்களுக்கு. இதை வேணாம் அது வேணான்றீங்க, எங்ககிட்டயே புகார் கொடுங்கன்றீங்க. அதுவும் பக்கத்துல யாரோ வச்சுட்டு விஷாலை வச்சுக்கிட்டு கருணாசை வச்சுக்கிட்டு அவங்க எவ்வளவு புகழ்பெற்றவங்கன்னு தெரியாது உங்களுக்கு.
எந்த விஷயத்துல சொல்றீங்க?
எல்லா விஷயத்திலும் சொல்றேன், பாலியல் விஷயத்திலும் சொல்றேன், புகழ்பெற்றவங்க தானே அவங்க.
ஆதாரம் இருக்கா?
நான் பாலியல் விஷயம்னு சொல்லியிருக்கேன், பாலியல் விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் வந்து தானே இருக்குதானே அவங்க பேர்ல. இவர் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு என்ன குற்றச்சாட்டு இருக்குன்னு கேட்டா ஸ்ரீரெட்டியே சொன்னாங்க. இவர் மேல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூவத்தூர் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது. குற்றச்சாட்டு தான் நான் சொல்றேன். அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கதானே செய்யுது. அப்போ அது அடுத்த கட்ட விசாரணைக்கு போகல, அவ்வளவுதான். குற்றச்சாட்டு தான் நான் சொல்றேன் இங்க. அப்போ இந்த குற்றச்சாட்டுலாம் வராம இருக்கணும். இது போன்ற குற்றச்சாட்டுகள் வந்து போற போக்கில் அடிச்சுட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, எல்லா ஆண்களும் தவறுன்னு சொல்ல, கருணாசு தவறு பண்ணிட்டாருன்னு நான் சொல்லவே இல்லை, குற்றம் பண்ணிட்டா சொல்ல. ஆனா குற்றச்சாட்டு இருக்கு.
பரவலாக பேசப்பட்டது இல்லை, இன்றைக்கும் வந்து பேசப்படுது இல்லை. அப்போ இங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாம தங்களை எல்லாரும் வந்து வந்து என்ன புனிதமாக காட்டுறதுக்கு தீக்குளிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் ஆண்களும் நான் சொல்கிறேன். நான் ஒரு குற்றச்சாட்டு வருதுங்க, அந்த இப்போ நான் கேட்குறேன், இப்படி சொன்னால் சரியா இருக்கும். ஏன் விஷால் ராஜினாமா பண்ணக்கூடாது? அங்கே ஒரு குற்றச்சாட்டே இல்லை, பொதுவான ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு, ஒருத்தர் மேலே வந்தது. அவர் வந்து மோகன்லாலும் சேர்ந்து ராஜினாமா பண்ண, மோகன்லால் தவறு பண்ணாரா இல்லையான்னு தெரியாது, ஆனால் ராஜினாமா பண்ணிட்டார். அப்போ இங்கே டேரெக்டாக விஷால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து செருப்பு தூக்கி அடிங்கன்னு சொன்ன உடனே ஒரு புகார் ஒரு உடனே சொல்கிறாங்க அவங்க ஸ்ரீரெட்டி. இப்போ கமிட்டி இருந்ததுன்னா ஸ்ரீரெட்டி புகார் தருவாங்க. இங்கே பல காரணங்கள் இருக்குங்க, புகார் தராமல் தயங்குறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து அவங்களுக்கு துணையாக இருப்பாங்க, நாம் எங்கே புகார் தரணும், நாளைக்கு நம்ம மேலே ஏதாவது ரிவர்ஸ் ஆகிட போகுது அப்படின்னு கூட நினைக்கலாம். அப்போ இங்கே ஒரு சூழல் இருக்குது, பாலியல் குற்றச்சாட்டு பரவலாக வந்து எல்லா சினிமா துறையில் வருதுன்னும் போது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா எடுத்துட்டு இப்போ நமக்கான ஆட்சி இருக்குது, அதிகாரத்தில் இருக்கவங்க நம்மளுடைய துறையை சார்ந்தவங்க, அவங்க மூலமாக ஒரு கமிட்டியை கேட்போம், எளிதாக கமிட்டி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வந்து அடுத்த ஜென்ரேஷனை பாதுகாக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். பொய் புகார் கூட தரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார், ஒரு பொய்யான புகார் தரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு நடிகர் வந்து எங்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டார் சொல்லி வந்து ஒரு வாய்ப்பு தர மறுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாய்ப்பு தர மறுக்கப்படுது. அப்போ அவர் எங்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டார் சொல்லி பொய்யான புகார் கூட தர முடியல. அப்போ நடிகைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு நான் சொல்ல, நடிகைகள் தான் பாதிக்கப்படுற சார், நடிகர்கள் கூட பாதிக்கப்படலாம். அப்போ ஒரு கமிட்டி தேவைன்றது சரியானது தானே. ஒரு நீதியரசு தலைமையில் ஒரு கமிட்டி இருந்ததுனாக்கா இது அடுத்த ஜென்ரேஷனுக்கான பாதுகாப்பு தானே. அதையே நம்ம வந்து வேணான்னு ஒதுங்கி வந்து அவாய்ட் பண்ணணும், ஏன் அதை மறுக்கணும்? அந்த கோரிக்கை வைக்கணுன்ற. ரோகிணி என்ன கேட்டால் ரோகிணிக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் வந்து ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்ற மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிக்கும். ரோகிணியே அந்த முன்னெடுப்பு செய்யலாம். ஒரு கமிட்டி வந்து கேரளாவில் ஒரு கமிட்டி வச்ச மாதிரி இங்கேயும் ஒரு கமிட்டி வந்து கேட்கணுன்ற நான் துணிச்சல், அந்த துணிச்சல் வந்து இப்போ வந்து ரோகிணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கப்புறமா எல்லாருமே இருப்பாங்க. ஏன்னா நல்ல விஷயம் தான் அவங்க கேட்குறாங்க. அதை அவாய்ட் பண்ணும்போது தான் நமக்கு தேவையற்ற சந்தேகங்கள் வருது.
இப்போ இந்த ஜானி மாஸ்டர்னுடைய கைது அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு நிலையை நோக்கி செல்லும் சார்?
இல்லை, அங்கே நிச்சயமாக ஒரு கமிட்டி அமையும் சார். ஆந்திராவில் ஒரு கமிட்டி அமையும். பவன் கல்யாண் வந்து அதுக்கான சில முன்னெடுப்புகள் செய்கிறாருன்றது தகவல் இருக்கு. ஏன் வந்து அப்படி ஒரு கேள்வி வந்திருக்கு. இப்போ ஒரு புகார் பதிவு செய்யப்பட்டு பாவனாவுடைய புகார் தான் அடிப்படை ஹேமா கமிட்டிக்கு.
ஸ்ட்ரக்சருக்கு வருது.
அப்போ இங்கேயும் கூட ஒரு கமிட்டி அமைக்கலான்ற அந்த அடுத்த கட்டம் வந்து அந்த கேள்வி வந்து அங்கே வந்திருக்கு. இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். நான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தமிழ்நாட்டிலையும் ஒரு கமிட்டி வேணும்ன்ற நான் அமையிறது நல்லது தானே, அதை ஏன் தவிர்க்கணும் அப்படின்றது தான்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.